வணக்கம். நம்ம sathya shiva crafts என்ன பார்க்க போகிறோம்னா சிவன்கண் கூடைங்க தாங்க பார்க்க போகிறோம். சிவன்கண் கூடைங்களில் வந்து ரெண்டு ரோலில் ரெண்டு கூடையும் ரெண்டரை கட்டில் ரெண்டு கூடையும் மேக் பண்ணியிருக்கேன். என்னென்ன கலர் காம்பினேஷன்ஸில் எப்படி மேக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆரஞ்சு வித் ப்ரௌனு எல்லாமே இந்த செக்குடு பேட்டர்னில் தான், அந்த அஞ்சுக்கு அஞ்சு பாக்ஸ் வராப்பில் தான் மேக் பண்ணியிருக்கேன். அது மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. பேஸ் வந்து ஒன்பது வச்சுருக்கேன். லென்த் வந்து இருபத்தி மூணு வச்சு ரெண்டு ஒயர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். மொத்தம் இருபத்தி அஞ்சு ஒயர் வரும். ஹைட் வந்து இருபத்தி நாலு வச்சு ஒன்று வந்து மடக்கி விட்டுருக்கேன். அஞ்சு அஞ்சாக இன்க்ரீஸ் பண்ணும் பொழுது ஹைட் வந்து அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தி நாலு. பார்த்தீங்களா, மேலே மூணு லைன் வந்து இருக்கும். ரெண்டு ஒயர் உருட்டு கைப்பிடி தான் மேக் பண்ணியிருக்கேன். கூட பாருங்கள் உள்ற எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ற எவ்வளோ நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது எல்லாமே வந்து கடைக்கு தான். உங்களுக்கும் இது மாதிரி வேணும் அப்படின்னா வந்து எனக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பேக்கை பாருங்கள். அடுத்து வந்து ரோஸ் வித் சில்வரில் வந்து மேக் பண்ணியிருக்கேன். checked பேட்டர்னில் தான், எல்லாமே checked pattern தான். இந்த கூடையை பாருங்கள் உள்ற எப்படி இருக்குன்னு. எல்லாமே வந்து சின்ன சின்ன கட்டமாக கேட்டிருந்தாங்க, அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டு ஒயர் உருட்டு கைப்பிடி தான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். இது ரெண்டுமே வந்து ரெண்டு ரோல் கூட, இது வந்து ரெண்டரை ரோல். இந்த பேஸ்கெட் வந்து ரெண்டுமே வந்து ரெண்டரை ரோல் பேஸ்கெட்டு. இந்த ரெண்டரை ரோலில் வந்து லெமன் எல்லோ வித் டார்க் க்ரீனில் வந்து மேக் பண்ணியிருக்கேன். இது வந்து மொத்தமே இருபத்தி ஏழு வரும் லென்த்து. லென்த்து இருபத்தி ஏழு, பேஸ் வந்து பதினொன்று வரும். ஹைட் வந்து இருபத்தி எட்டு வந்து போட்டிருப்பேன் பாருங்கள். இதில் அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு, மேலே வந்து மூணு லைனு. இருபத்தி அஞ்சில் வந்து ஒன்று வச்சு மடக்கி விடலாம். இல்லை உங்களுக்கு ஹைட் எவ்வளோ வருதோ, எனக்கு இவ்வளோ தான் வந்தது, உங்களுக்கு வந்து எவ்வளோ வருதோ அதுக்கேற்றாப்புல ஹைட் வந்து வச்சுக்கோங்க. உள்ற பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சிவன்கண் கூட பார்க்கவே நீட்டாக இருக்குங்க. எல்லாத்துக்கும் ரெண்டு ஒயர் உருட்டு கைப்பிடி தான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து லெமன் எல்லோ வித் ரெட்டு, இதுவும் அதே மாதிரி தான் சேம் பேட்டர்ன்லேயே மேக் பண்ணியிருக்கோம் பாருங்கள். கீழே பேஸ் வந்து பதினொன்று, எல்லோவில் அஞ்சு, மேலேயும் கீழேயும் வந்து மூணு மூணு லைன் வந்து ரெட் கலரில் வரும். உள்ற பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி கூடைங்கெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து எனக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த கூட பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.